வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இன்னைக்கு நடந்த குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல ரேஷியோல இந்த மாடல் கேட்டிருக்காங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம நடத்துனதுல ஒரு பர்சன்டேஜ் கூட மாத்தாம அப்படியே கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்ல ரேஷியோ எடுக்கும் போது அறுபத்தி நாலாவது கேள்வி அங்க பாருங்க, அதே கேள்விதான், எதையுமே ஆப்ஷனை கூட மாத்தல. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அப்பயே நான் சொல்லியிருந்தேன் இந்த கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு, அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதே கேள்வி அப்படியே கேட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அப்போ கூட நான் சொல்லும் போது சொல்லியிருந்தேன், இது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கொஸ்டின், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ கொஸ்டின் தான் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்கன்னு. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே இந்த கேள்வியை எந்த ஆப்ஷனும் மாற்றாம நேரடியாகவே கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ லிங்க் கூட நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, இது எப்படி போடலான்னு பார்க்கலாமா? A divide by B is equal to நாலு பை அஞ்சு மற்றும் B divide by C is equal to பதினஞ்சு டிவைட் பை பதினாறு எனில் C square minus A square divide by C square plus A square equal to அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது ஒரு ரேஷியோ. அதாவது நம்ம நம்ம கிளாஸ் கவனிச்சவங்களுக்கு தெரியும், ஏ is to பியை நான் எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம், அல்லது ஏ பை பியை நான் ஏ is to பின்னு எழுதலாம், தப்பு கிடையாது. அப்போ இந்த இடத்துல நான் ரேஷியோவை அதை வடிவத்தை மாற்றிக்கிறேன். ஓகேவா? இப்போ ஏ பை பியை ஏ is to பின்னு எழுதிக்கலாம். நான் இங்கே எழுதுறேன் பாருங்க, A is to B equal to இப்படி எழுதலாமா? சரி, ஈக்குவல் டு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு நாலு is to அஞ்சு, நாலு பை அஞ்சு நாலு is to அஞ்சு அப்படின்னு எழுதிக்கலாம். Next B is to C equal to B by சியை வந்து பி is to சின்னு எழுதிக்கிட்டேன். பதினஞ்சு டிவைட் பை பதினாறுன்னு இருக்குல்ல, அதை பதினஞ்சு is to பதினாறு அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த பாருங்க, முதல் ரேஷியோவில் மொத எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோவில் மொத எண்ணையும் நீங்கள் பெருக்குனா அது ஏங்க. ஓகேவா? எனக்கு ஏசி தான் தேவை. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க, எனில் C square minus A square கீழே வந்து C square plus A square. அப்போ சியும் ஏவும் தெரிஞ்சாவே போதும், ஆன்சர் போட்டுடலாம், நமக்கு பி தேவையில்லை. கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ அப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா முதல் ரேஷியோவில் இருக்கிற நாள் முதல் ரேஷியோவில் இருக்கிற நாலையும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற பதினஞ்சு முதல் நம்பரையும் பெருக்கணும், முதல் முதல் நம்பரை. அதுக்கு அடுத்தது முதல் ரேஷியோவில் இருக்கிற அஞ்சா அஞ்சுன்ற ரெண்டாவது எண்ணையும் ரெண்டாவது ரேஷியோவில் இருக்கிற ரெண்டாவது எண் பதினாறையும் நீங்கள் பெருக்குனா அது சின்னு அர்த்தங்க. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நம்ம அதை பெருக்கி போடலாமா? இது பாருங்க, நான் இங்கே ஏ is to பின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இங்கே எழுதி வச்சுக்கிறேன். இப்போ ஏ இல்லை இல்லை A is to C, sorry A is to C தானே தேவை. இப்போ ஏ வேணும்னா நாலையும் பதினஞ்சையும் பெருக்கணும், நாலையும் பதினஞ்சையும் பெருக்கணும். இதே நீங்கள் சி வேணும்னா அஞ்சு அஞ்சையும் பதினாறையும் பெருக்கணும். இங்கே அஞ்சையும் பதினாறையும் பெருக்கணும். நீங்கள் பெருக்கிட்டும் சுருகலாம், இல்லை இப்படியே கூட அடிச்சுக்கலாம், அடிக்கலாம் இல்லை. இங்கே பாருங்கள், ஓர் அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு, அதுக்கப்புறம் ஓர் நாள் நாலு நன்னாங்கு பதினாறு. ஓகேவா? அப்போது ஏவோட வேல்யூ மூணு, பியோட வேல்யூ நாலு. அப்போது சாரி சாரி பின்னே வருது, சாரி சியோட வேல்யூ நாலு. அப்போ எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே மூணு போடுங்க, எங்கெல்லாம் சி இருக்கோ அங்கே நாலு போடுங்க. ஆன்சர் போடலாமா? இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, C square minus A square divided by C square plus A square அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்ன சியோட வேல்யூ நாலு, ஏவோட வேல்யூ மூணு போடுங்க. இந்த இடத்துல இங்கே போட்டோமா நாலின் அடுக்கு ரெண்டு மைனஸ் மூணின் அடுக்கு ரெண்டு டிவைடட் பை நாலின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் மூணின் அடுக்கு ரெண்டு, அவ்வளோதாங்க. ஸோ நன்னாங்கு பதினாறு மைனஸ் மும்மூணு ஒம்பது. அப்போது இங்கே இப்போ கைச்சிடலாம், சரிங்களா? கைச்சிட்டா ஈஸியாக இருக்கும். பதினாறில் ஒம்பது போச்சுன்னா ஏழுன்னு கிடைக்கும் மேலே. ஓகேவா? நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், இதுவும் நன்னாங்கு பதினாறு ப்ளஸ் மும்மூணு ஒன்பதுன்னு வரும். பதினாறையும் பதினாறு பதி பதினாறையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதையும் கூட்டினா இருபத்தி அஞ்சு அப்படின்னு வரும். கரெக்டாக? அப்போது மேலே ஏழு கீழே இருபத்தஞ்சி, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பாருங்கள், ஏழு டிவைட் பை இருபத்தஞ்சி அட்டகாசமாக வந்துருச்சு. நம்ம நடத்துனது ரெண்டு முறை இதை நடத்தணும். ரெண்டு முறைக்கு நடத்தினதுக்கு தகுந்த மாதிரி டைரெக்டாகவே கேட்டாங்க. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க, எத்தனை பேர் இந்த கிளாஸை கவனிச்சிங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்தா நம்புவாங்க, நான் சொன்னாலும் நம்ப மாட்டுறாங்களே. சரிப்பா, அடுத்த ஒரு ப்ரூஃபில் நான் சந்திக்கிறேன். இன்னொரு கொஸ்டின் இருக்குது நிறைய, ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ப்ரூஃபோட வாரேன். Bye brother and sister.